வாங்க வாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த காளான் மசாலாவை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. 200 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நல்லா அலசி நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதே சரிசமமான அளவுக்கு காளானையும் இந்த மாதிரி சுத்தப்படுத்தி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. இதை நல்லா இந்த மாதிரி அதில் நல்லா பைண்ட் பண்ணுறாப்புல நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக கையை நனைச்சிட்டு அப்படியே நீங்கள் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் கூட குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்கலாங்க. சூடான எண்ணெயில் பொறுமையாக இந்த காளான் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி காளான் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை குட்டி குட்டி பீஸ்களாக நம்ம வந்து பிச்சு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதே பேனில் எண்ணெயில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி எடுத்திருக்கேன். தக்காளி 3, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா. நான் எந்த வித சாஸ் எதுவுமே சேர்க்கலைங்க. வீட்டில் இருக்க பொருள்கள் மட்டும்தான் வச்சு சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு. ஏற்கனவே நம்ம மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், அதனால் காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வச்சுருந்த அந்த காளானையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்குது இல்லையா, அதை நல்லா ஊற்றுனா சூப்பராக இருக்குது. கட்டாயம் செஞ்சு.